அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்னைக்கு நம்ம வந்து ஹியூமன் கான்ஷியஸ்னஸ், அதாவது மனித உணர்வுன்னு சொல்லுவாங்க, சிலர் மனசாட்சி என்று சொல்லுவாங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி சூரத்துல் கியாமா முக்கியமாக முதல் ஆரம்ப வசனங்கள் எப்படி அதை அழகாக விளக்குது, அதே நேரத்தில் எப்படி அதை வந்து Modern philosophy வந்து சொதப்புது, அதை விளக்க முடியல மாடர்ன் ஃபிலாசபியால், பெரும் பெரும் தலைகள் பெரும் பெரும் சயின்டிஸ்டால் அதை விளக்க முடியல என்பதற்கான அந்த தோல்வியையும் நம்ம பார்க்க போகிறோம். அல் குர்ஆன் அதை எப்படி அழகாக விளக்குகிறது என்பதை பார்க்க போகிறோம். ஸோ தன்னைத்தானே பழித்து கொள்ளக்கூடிய ஒரு நப்சுல் லவ்வாமா என்று சொல்லுவாங்க. சூரா கியாமா வந்து அழகாக இதை விளக்குகிறது. ஜஸ்ட் ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்க, சிந்தித்து பாருங்க. இருட்டில் ஒரு மனிதன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான், தன்னை தானே கேள்வி கேட்குறான், நான் யாரு, என்னை பார்த்து கொண்டு இருக்கிறது யாரு, இந்த கேள்வியை என்னை கேட்க வச்சது யாரு, எந்த சக்தி என்று ஜஸ்ட் திங்க் பண்ணி பார்க்குறான். யோசிச்சு பாருங்க. அந்த திறன் தான் தன்னை பார்க்கக்கூடிய ஒரு திறன், தன்னை கேள்வி கேட்கக்கூடிய திறன், தன்னை பழித்து கொள்ளக்கூடிய ஒரு திறன். இதுவே மனித உணர்வுடைய மிகப்பெரிய அதிசயம். இது அல்லாஹ் வந்து இந்த சிஸ்டமை மனிதனுடைய மனசுல வச்சிருக்கிறான். ஸோ அதில் கியாமா நீங்க பார்க்கலாம். முதல்ல அல்லாஹ் கியாமத்து நாளை மீது சத்தியம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதன் பிறகு வியக்கத்தக்க ஒரு உள் மனசோட ஒரு ஆழ் மனசோடைய தத்துவத்தை அதன் மீது சத்தியம் செய்கிறான். அதுதான் நப்சுல் லவ்வாமாங்க, தன்னைத்தானே பழித்து கொள்ளக்கூடிய, கண்டித்து கொள்ளக்கூடிய மனசு. நம்ம பல வசனங்கள்ல பார்க்கலாம் இல்லையா, அல்லாஹ் வந்து வானம் பூமி இதன் மீது எல்லாம் சத்தியம் செய்கிறான். ஆனா இங்கே மனிதனுடைய உள்ளத்தின் மீது, அவனுடைய அந்த நீதி உணர்வின் மீது, அதனுடைய குற்ற உணர்வின் மீது, அந்த உள்ளத்தின் மீது சத்தியம் செய்கிறான். இன்னைக்கு சொல்ற போல நிறைய சயின்டிஸ்டுகள் சொல்ற போல மனித உணர்வு என்பது அது வெறும் கெமிக்கல்ஸ் தாங்க, ரசாயனம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ரசாயனம் மட்டும் அல்லங்க, அது ஒரு நெறி சார்ந்த ஒரு விஷயம். தவறு செஞ்சிட்ட என்று உனக்குள்ள சொல்லக்கூடிய அந்த குரல், அது வெறும் நரம்பு சம்பந்தப்பட்ட கெமிக்கல்ஸ் சம்பந்தப்பட்ட நியூரோ கெமிக்கல்ஸ் அது போல சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் அல்ல. அது வெறும் பயாலஜிக்கல் விஷயம் மட்டும் அல்ல, ஒரு சைக்காலஜிக்கல் சார்ந்த விஷயமும் கூட. இன்னைக்கு ஆனால் நிறைய பார்க்கலாம் இல்லைங்களா, இந்த Modern philosophy philosophers சொல்லக்கூடிய விஷயம். உன்னுடைய மனசு என்பது சுருக்கமாக சொல்லணும்னா அது நரம்புடைய செயல்பாடு, அது சும்மா it's a drive, அது வந்து சமூக கண்டிஷனிங், இந்த நீதி உணர்வு இது எல்லாம் உன்னுடைய உணர்வு எல்லாம் சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியல, ஏன்னா அவங்க படைக்கல மனிதனை, அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ் தான் இதை சொல்லணும். ஹியூமன் கான்சியஸ்னா என்னன்றதை, மனித உணர்வு என்பதை அல்லாஹ் தான் சொல்லணும். ஏன்னா அவன் தான் படைச்சவன்.
பொதுவாக ஃப்ராய்டு பார்க்கலாம், ரொம்ப ஃபேமஸான ஒரு சயின்டிஸ்ட் அவர். அவருடைய டிரைவ் ரிடக்ஷன் தியரியை நீங்கள படித்து பார்க்கலாம். மனிதனை என்ன செய்கிறார்? விலங்காக சுருக்கி பார்த்துறாரு. மனுஷன் என்பது ஒரு விலங்கு போல என்பது அவருடைய இதில் பார்க்கலாம். நீங்கள் ஃப்ராய்டு வந்து மிக நுணுக்கமாக மன அழுத்தங்கள் சம்பந்தமாக கண்டுபிடிச்சார், அதை பற்றி பேசியிருக்கிறார். அன்கான்ஷியஸ் மோட்டிவ்ஸ், ரெப்ரெஷன், இன்ஹிபிஷன், நிறைய விஷயங்கள் படித்தவங்களுக்கு தெரியும், முக்கியமாக சைக்காலஜி படித்தவங்களுக்கு. கிளினிக்கல் அப்சர்வேஷனுக்கு வேணால் அது நல்லதாக இருக்கலாம். ஆனால் அதை எடுத்துக்கொண்டு மனசாட்சிலாம் ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு கற்பனை தான், இந்த நீதி உணர்வு அதெல்லாம் வந்து லிபிடோவுடைய மாற்றம் தான் என்று சொன்னால் அது அறிவியல் கிடையாது, அது தத்துவத்துடைய சும்மா ஒரு திணிப்பு தான். டிரைவ்களை பற்றி விளக்கும் போது ஃப்ராய்டு சொல்றாரு, அது கண்டிக்கக்கூடிய அந்த உணர்வு இல்லைங்களா, இருக்கு இல்லைங்களா, உள் உணர்வு, அதுவும் டிரைவுகள் வந்து எந்த திசையை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லும் ஒரு உயர் நெறிநிலை மட்டும்தான் என்று சொல்றாரு. அடுத்து பிஹேவியரிசம் சம்பந்தமாக நாங்கள் படிச்சிருப்போம். வெளிப்புற நடத்தை மட்டும்தான் நம்ம காணக்கூடிய உண்மையான பார்வை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு தத்துவம். உள்ளுக்குள்ள நம்ம வருந்தக்கூடிய அந்த உணர்வு, தன் குற்றத்தை பற்றி நினைச்சு உள்ளம் கொதிக்கக்கூடிய அந்த உணர்வு, இது எல்லாம் லேபரேட்டரி டேட்டா கிடையாது. ஆனால் குர்ஆன் என்ன செய்யுது? இதுதான் மனிதனுடைய உண்மையான பகுதி என்று வலியுறுத்துகிறது. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா நியூரோ சயின்ஸ் ரிடக்ஷன் என்று சொல்லுவாங்க. இந்த அன்புலாம் வந்து ஜஸ்ட் ஒரு எலக்ட்ரிக்கல் செயல் தான் என்று சொல்வது வந்து ஒரு அளவுக்குள் மட்டும்தான் அது ஒரு உண்மை. ஆனால் அது முழுமையான உண்மை கிடையாது. அல் குர்ஆன் என்ன சொல்கிறது? ரூஹை பற்றி பேசுகிறது, கல்பை பற்றி பேசுகிறது, நப்சை பற்றி பேசுகிறது. இது எல்லாமே மனிதன் என்ற அனுபவத்தின் ஆழங்களை காட்டக்கூடிய வார்த்தைகள். ஏன்னா படித்தவனுக்கு தானே அதை பற்றி தெரியும். அதை வெறும் பியூர்லி பிசிக்கல் டேட்டாவாக சுருக்கி விட முடியாது நம்மளால. ஸோ இஸ்லாமிய மாற்று பார்வையினை சம்பந்தமாக ஃபித்ரா, வஹி, மனிதனின் வந்து உள்ளார்ந்த உண்மையை அறியும் இயற்கை வந்து அந்த டிஸ்பொசிஷனை கொண்டவன். அந்த ஃபித்ரா அவன் உள்ள இருக்கு, அல்லாஹ் அப்படிதான் படிச்சிருக்கான் வச்சு. வஹி என்ன செய்யுது? அதை பரிசோதித்து அதை திருத்திய வழி நடத்துது. இதுதான் ஃபித்ரா பிளஸ் வஹி, இதனுடைய செயல்பாடுகள். அடுத்தது ரூஹ் பிளஸ் நப்ஸ். ரூஹ் வந்து மனிதனுக்கு ஒரு டிக்னிட்டி, ஒரு பர்சன்ஹுட கொடுக்குதுங்க. நப்சுடைய மூன்று நிலைகளும் நம்ம பார்த்துப்போம். நப்சுல் அம்மாரா, நப்சுல் லவ்வாமா, நப்சுல் முத்துமை இல்லா, இல்லைங்களா? இதெல்லாமே நம்ம படிச்சிருப்போம். இப்னுல் கைமுடைய எழுத்துக்கள்லையும் நம்ம படிச்சிருக்கலாம் நிறையா. இவை வெறும் வந்து பயாலஜிக்கல் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் இல்லைங்க, ஆன்மாவுடைய எத்திக்கல் ஸ்டேட்டை பற்றி விளக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். கியாமத்து நாளில் உனக்கு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி உன்னை நீயே தீர்ப்பு கொடுத்துக்கொள், உன்னுடைய நப்சை பார், அதுவே உனக்கு தீர்ப்பு கொடுத்து கொள்ளும். இதுதான் ஸோ கியாமால நம்ம பார்க்கலாம். பிரபஞ்சத்துடைய முக்கியமான விஷயத்தை பற்றி சூரா கியாமா பேசுது, சூரத்துல் கியாமா அவனுடைய மறுமை நாளை பற்றி பேசுது. அதே நேரத்தில் அடுத்தது எதை பற்றி பேசுது? நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனசாட்சியை பற்றி பேசுது. ரெண்டுத்தையும் ஒன்னா இணைக்குது. ஒரு உலகத்தை திருத்த நினைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிறிய குரலை, உங்கள் மனசாட்சியை கேட்டு பாருங்கள். அதை முதலில் உங்கள் மனசை வந்து என்ன செய்யுங்க, நப்சை திருத்திக் கொள்ளுங்க முதல்ல. யா அல்லாஹ், அல்லாஹும்ம ஆத்தி நப்சி தக்வாஹா வ ஜக்கிஹா அந்த ஹைருமன் ஜக்காஹா என்று அல்லாஹ்விடம் கையேந்துங்கள், உதவி தேடுங்கள். வலா உகுசிமு பின் நப்சில் லவ்வாமா என்று சொல்றான். தன்னைத்தானே பழித்து கொண்டிருக்கக்கூடிய நப்சின் மீது சத்தியம் என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ மனிதனின் உள்ளே இந்த விஷயம் இருக்கிறது. எது தவறு எது சரி என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய உணர்வு. சூரத்துல் கியாமால இதை பற்றி நம்ம பார்க்கலாம். படிச்சு பார்த்தா அவனுடைய குற்ற உணர்வு, அவனுடைய பயம், தன்னைத்தானே திருத்திக் கொள்வது, இவை அனைத்தும் வந்து என்ன, மனிதனின் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நெறி சார்ந்த உணவு. இதை வந்து எந்த இயந்திரத்தாலும் அளவிட முடியாது, எந்த MRI ஸ்கேன்லையும் வராது. ஆனால் ஒவ்வொரு மனுஷனும் இதை தினம் தினம் உணர்ந்து கொண்டிருக்கிறான். இது மனித உணர்வு, அதாவது கான்சியஸ்னஸ் பற்றி அல் குர்ஆன் தரக்கூடிய மிகப்பெரிய அழகான ஒரு எக்ஸ்பிளனேஷன் என்று சொல்லாங்க. ஆனால் நவீன Modern philosophy தத்துவ ஞானிகள் தரக்கூடிய தவறான விளக்கம் என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஃப்ராய்டு சொல்ற போல மனது என்பது லிபிடோ, அக்ரெஷன் இது சார்ந்தது. குற்ற உணர்வு என்பது சமூகம் மீது இருக்கக்கூடிய ஒரு பயம். சமூகம் விதித்த இந்த எத்திக்ஸ், மாரல் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாமே வந்து நரம்பியலுடைய கான்ஃப்ளிக்ட்னு சொல்றாரு. மதம் என்பதே வந்து ஒரு சைக்காலஜிக்கல் இல்னஸ், ஒரு சைக்காலஜிக்கல் நோய் என்று அவர் சொல்றார். இந்த குற்ற உணர்வை அவர் நோயாக பார்க்கிறார். இதுதான் தவறு அவருடைய விளக்கத்துல. ஆனால் அல் குர்ஆன் இந்த குற்ற உணர்வை உண்மையான நெறி உணர்வு என்று அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஸோ ஃப்ராய்டு வந்து நடத்தையை பற்றி விளக்குறாரு. சூரத்துல் கியாமா வந்து நீயத், பொறுப்பு, தௌபா ஆகியவற்றை விளக்குகிறது. அதை இம்பார்ட்டண்ட்டாக காட்டுகிறது. ஸோ யாருமே பார்க்கல எப்படி அவர் அந்த நேரத்தில் குற்ற உணர்வை உணர்றாரு. இதற்கு வந்து ஃப்ராய்டுடைய கோட்பாட்டில் பதில் தரவே முடியாது. அல்லாஹ் அந்த நெறி உணர்வை உன்னுடைய உள்ளத்துல வச்சிருக்கிறான். நிறைய விஞ்ஞானிகள் சொல்வது போல சிந்தனை என்பது வந்து ஜஸ்ட் பிரெயின் சிக்னல்ஸ் தான். அது குற்ற உணர்வு என்பது வந்து ஜஸ்ட் கெமிக்கல் ரியாக்ஷன்ல ஏற்படக்கூடிய சேஞ்சு தான். நேசம், பயம், மனிதன் இதெல்லாம் ஒரு எலக்ட்ரிசிட்டி. சுய விருப்பம் என்பது ஒரு இல்யூஷன், இது போலலாம் சொல்லுவாங்க. ஃப்ரீ will என்பது இவையெல்லாம் எந்த மிஷினாலையும் அளவிட முடியாது. அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். பிரெயினுடைய ஆக்டிவிட்டி குறைஞ்ச போது கூட அந்த கான்சியஸ்னஸ் என்பது, மனித உணர்வு என்பது தொடரக்கூடியதாக இருக்கும். ஸோ சூரா கியாமா வந்து மனுஷனுடைய நப்சை அழகாக விளக்குகிறது. ஆனால் நவீன தத்துவங்கள் ஆகட்டும், இந்த உள்ளத்தை சம்பந்தமாக, இந்த உள் உணர்வை சம்பந்தமாக மறுக்கக்கூடிய விஷயங்கள், உணர்வை வந்து ஒரு ஜஸ்ட் எலக்ட்ரிக்கல் சிக்னலாக பார்க்கக்கூடிய விஷயங்கள், முக்கியமாக ஏத்திஸ்ட் வந்து செல்ஃபையே வந்து ஒரு இல்யூஷன் என்று சொல்றாங்க, முரண்படுறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னாங்க, சூரத்துல் கியாமாவை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, மனிதன் என்பவன் வந்து எதுவுமே அவனுடைய மனித உணர்வுகள் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை என்பது போல விளக்கங்கள் அல்ல. மாறாக மனிதன் என்பவன் வந்து அல்லாஹ் படைத்த அழகான ஒரு உயிர் உள்ள விழிப்புணர்வு கொண்ட ஒரு மாரல் காம்பஸ், நெறி உணர்வு கொண்ட ஒரு ஆன்மா. அல்லாஹ் நப்சுன் நவாமா பற்றி சொல்லுகிறான் இல்லைங்களா? ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு மாறாத ஒரு அலாரம் இருக்கு, எது நல்லது கெட்டது என்று. பாவத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒரு குற்ற உணர்வு இருக்கு. உண்மையை அவன் கேட்கும்போது இதயத்துல ஒரு அதிர்வு அவனுக்கு ஏற்படும். இது எல்லாமே மனிதனின் உடல் சார்ந்தது மட்டுமல்ல, அவனுடைய ஆன்மா சார்ந்த ஒரு விஷயங்கள். அல்லாஹ் அந்த ஆன்மாவை அழகாக படைச்சிருக்கிறான். உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வே உனக்கு சாட்சியாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா நவீன தத்துவங்கள் பாருங்க, ஃப்ராய்டுலேருந்து மெட்டீரியலிஸ்ட் வரை எல்லாருமே சொல்லக்கூடியது என்ன? இந்த மனித இந்த விழிப்புணர்வு உணர்வு எல்லாமே என்னது? மூளையின் ஜஸ்ட் எலக்ட்ரிக்கல் சிக்னல், மின்சார அலைகள் என்று அப்படியே அந்த விளக்கத்தை குறைத்து விடுறாங்க. ஆனால் யாருமே இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல. யார் அதெல்லாம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்களோ, குற்ற உணர்வு எங்கேருந்து வருது, மரணத்துக்கு பிறகு ஏதோ இருக்கு என்ற ஏன் மனுஷன் நினைக்கிறான், நன்மையும் தீமையும் எப்படி கண்டுபிடிக்கிறான், இப்படி ஒரு தவறு செஞ்சுட்டா தன்னுடைய உள்ளம் தானாக அதை கண்டிக்கிறது, மூளையுடைய ரசாயனம் எல்லாம் இதெல்லாம் விளக்காது, ஒருபோதும் விளக்காது. இது எல்லாமே ஆன்மாவுடைய குரல்கள். ஸோ சூரா கியாமா மனுஷனுக்கு சொல்ல வருவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விழிப்புணர்வு என்பது இதெல்லாமே அல்லாஹ் செட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள். அது நம்மளை உண்மையின் பால் அழைக்கிறது, தவறுலேருந்து திரும்ப சொல்லுது, தௌபா செய்ய சொல்லுது, மரணத்தை நினைவுபடுத்துகிறது, மறுமையில் நீ கணக்கு கொடுக்கணும் தயாராகிக்கோ என்பதை எச்சரிக்கிறது. நவீன தத்துவம் விளக்க முடியாது. குரான் வந்து ஒரே ஒரு சொல் மூலயமா அழகா விளக்குது. அதுதாங்க நப்சுல் லவாமா.